பாருங்க, தேவன் உண்டாக்கின எல்லாத்தையும் பார்த்துட்டு உண்டாக்கிட்டு அவர் சொல்றாரு, அவர் ஒரே ஒரு ரிமார்க் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சிருஷ்டித்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு மிகவும் நல்லது அப்படின்றார். எல்லாம் நல்லதுன்னு மாத்திரம் சொல்லல, மிகவும் நல்ல, வெரி குட் அப்படின்னு சொல்றாரு. அவரை பத்தி சொல். அப்ப அவர் படைச்சது எல்லாமே வெரி குட். தேவையில்லாதது சிலதெல்லாம் வந்து சும்மா ஒண்ணுக்கு இது தேவையில்லை, அது குப்பை, இது தேவையில்லை, அப்படி ஒன்னையுமே படைக்கல. ஒன்றுக்கும் உதவாத தேவையில்லாத ஒன்றையும் படைக்கல. அவர் படைச்ச எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்றாரு வெரி குட் அப்படின்றாரு. எல்லாரும் சொல்லுங்க, நானும் வெரி குட். கொஞ்சம் அதை தலை குனிஞ்சிட்டு ஏன் சொல்றீங்க? நானும் வேறு தலை நிமிர்ந்தே சொல்லுங்களேன். ஏமே அதுல வேற வெக்கம் வேற. Very good, very good, amen. தேவையில்லாத உருப்படாதது வேண்டாதது ஒன்னையுமே தேவன் படைக்கல. ஸோ அவர் படைச்சதெல்லாம் அப்படி இருக்குன்னு சொன்னா உங்களையும் தேவையில்லாம அவர் வைக்கல, ஒண்ணுக்கும் உதவாதவர்களாம் வைக்கல. You have a purpose, you have a plan of God. இப்ப நான் யாரு, தேவன் எனக்கு வைத்திருக்கிற திட்டம் என்ன என்பதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா, நான் சொல்றேன், என்னுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மாறிவிடும். என்னுடைய கிறிஸ்தவ ஜீவியம் அர்த்தமுள்ளதாய் மாறிடும். All I have to do, என்ன பண்ணணும்? நான் யாரு, எனக்கு தேவன் வச்சிருக்கிற திட்டம் என்ன, இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா என் வாழ்க்கை அர்த்தமுள்ளதா மாறிடும். பாருங்க, பர்பஸ் பிளான்னு சொன்ன உடனே நிறைய நேரத்தில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொன்னதுதான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வந்துடும். எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை பின்பற்றி வா. எதை விட? எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை பின்பற்றி வா. இதான் எல்லாத்துக்கும் தெரியும். பிளான், பர்பஸ், திட்டம், அவருடைய நோக்கம்னு சொன்னாலே ஐயோ ஆண்டவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வர சொல்லிடுவாரோ. நான் சொல்றேன், உங்களுக்கு கிடைத்த இந்த ராஜ்ய மேன்மை இப்படிப்பட்ட காலத்துக்கென்று கொடுக்கப்பட்டு இருக்கலாமே. விட்டுட்டா வர சொல்றாரு. You might be a teacher, you might be a doctor. ஏன் ஆண்டவர் இங்க வச்சிருக்கிறார்? ஐயோ எனக்கு எதுக்கு இந்த மதுரை, நான் இந்த ஊர்ல இருந்து கஷ்டப்பட்டு எங்கேயாவது நல்ல இடமா போயிருந்திருக்கலாமே. எதுக்கு மதுரையில வச்சிருக்காரு கண்டுபிடிங்க. ஹல்லேலூயா. இந்த ராஜ மேன்மை உங்களுக்கு எதற்காக கிடைச்சிருக்கலாமே, இப்படிப்பட்ட காலத்துக்கென்று கிடைச்சிருக்கலாமே, இந்த அதிகார பொசிஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாமே, மருத்துவரா நீங்க நியமிக்கப்பட்டிருக்கலாமே, எதுக்காக இந்த இன்ஸ்டிடியூஷன்ல கொண்டு போய் வச்சாரு? கண்டுபிடிங்க திட்டத்தை. விட்டுட்டு விட்டுட்டு போகணும்னு ஏன் யோசிக்கிறீங்க? எஸ்தர் விட்டுட்டு போயிருந்தா என்ன இருந்திருக்கும்?
நோ சார், கர்த்தர் திட்டத்துல கொண்டு போய் உங்களை உட்கார ஏற்கனவே வச்சுட்டாரு. அந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும் என்பதை யோசிங்க. உங்களுக்கென்று வைக்கப்பட்ட திட்டம் எதுவா இருந்தாலும் சரி, முறுமுறுக்காம கம்ப்ளைண்ட் பண்ணாம அந்த திட்டத்தில் நீங்க ஓடும் பொழுது நான் சொல்றேன், தேவ தயவு உங்களை உந்தி கொண்டு இன்னும் முன்னோக்கி மேல் நோக்கி எடுத்து செல்லும். ஏமேன். ப்ரொமோஷன் அடைக்க அடைய ஆரம்பிப்பீங்க. Never ever work for a man. மனுஷனுக்காக வேலையை செய்யாதீங்க. எதை செஞ்சாலும் நான் ஒரு காரியம் சொல்றேன் பாருங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். வேலை பார்க்க போகும்பொழுது என் மேலதிகாரிக்காக, அவனை ப்ளீஸ் பண்றதுக்காக அந்த நேரத்துல மாத்திரம் வேலை செய்யற மாதிரி காமிச்சிட்டு அடுத்த வேலை செய்ய வேற மாதிரி அப்படி இல்லாம கர்த்தர் என்ன பார்க்கிறார் நீங்க செஞ்சு பாருங்க, உங்களை கர்த்தர் ஆட்டோமேட்டிக்கா உயர்த்த ஆரம்பிப்பார். He will lift you up. Hallelujah. நீங்க எங்க வேணாலும் இருக்கலாம், கிளர்க்கா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம். கர்த்தருக்குன்னு செய்ய ஆரம்பிச்சோம்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனுஷனுக்குன்னு செஞ்சீங்கன்னா சின்ன வரையறை தான், அவன் அவ்வளவுதான் உங்களை உயர்த்த முடியும். ஆனா கர்த்தருக்குன்னு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா பெரிய கம்பெனி, இங்க லிமிட்லெஸ், நோ பவுண்டரி. ஹalleluya. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. பாருங்க, இந்த ராஜமேன்மை இதற்குன்னு கிடைச்சிருக்கலாம். யோசேப்பு பாத்தீங்கன்னா இவங்க தீமைக்கு தான் அனுப்புறாங்க, தீமைக்குன்னு செய்யறாங்க. ஆனா யோசேப்புக்கு தெரியும் இந்த காரியம் ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் நடத்துறாருன்னு தெரியும். ஏன்னா அவன் தனியாவே இல்லை, எப்பவுமே தேவ திட்டத்துல இருந்தீங்கன்னா தேவன் கூட இருப்பார். ஹalleluya. அதை போத்திபார் கூட பார்க்கிறாரு, கர்த்தர் அவனோட கூட இருக்கிறான்றதை பார்க்கிறான். ஜனங்கள் தெரிஞ்சுக்கும், இல்லைன்னா அலைன் பண்ணிருங்க. ஏமேன். அலைன் இல்லைன்னா அலைன் பண்ணிருங்க. ஏமேன். இப்ப கர்த்தர் அவரோட கூட இருக்கிறான்றது தெரியுது. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் அவர் போறாரு பாருங்க, நல்லா கவனிங்க. போறாரு, போற அவரு அந்த அந்த பயணமே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ், பிரச்சனை மேல பிரச்சனை மேல பிரச்சனை மேல பிரச்சனை. நான் இப்படி யோசிச்சு பார்த்தேன், யோசேப்பு போறாரு, யாருக்காவது பிரச்சனை பிடிக்குமா? யாருக்குமே பிடிக்காது. அப்ப என்ன அப்படின்னா, இவருக்கு போறாரு, தேவ திட்டம் தான், ஆனா பிரச்சனை வருது பிரச்சனை வருது. ஆனா போத்திபார் வீட்டுல போனா போத்திபார் வீட்டுல இவர் தான் நம்பர் ஒன்னா இருக்கிறார், தயவு தூக்கிட்டு போயிருது. ஆனா அடுத்தது பாத்தீங்கன்னா போத்திபார் மனைவினால ஒரு பிரச்சனை, அடுத்தது சிறைச்சாலை. இப்படியே பாருங்க, எல்லாமே அடிமையிலிருந்து கைதியாய் போய் ஒரு பதிமூணு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்ல, அவ்வளவு கஷ்டம். சோ நான் இது யோசிச்சு பார்த்தேன், ஒருவேளை அந்த யோசேப்பு போயிட்டே இருக்க போகும்பொழுது போத்திபாருடைய மனைவி வந்து என்ன பண்றான்னா இச்சக வார்த்தைகளை பேசி அவனை ஒரு பாவத்துக்கு உட்படுத்த யோசிக்கிறான். அப்படி செய்ய போகும்பொழுது யோசேப்பு என்ன பண்றாருன்னா, தன் வஸ்திரத்தை விட்டுட்டு என்ன பண்றாரு, தப்பி ஓடுறாரு. நான் இப்படி யோசிச்சு பார்த்தேன், தப்பி ஓடுனவன் ஒரே ஓட்டமா ஓடி அங்க இங்க வழிய கேட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போகுமா முடியாதா? போயிருந்திருக்கலாம்ல. அடேப்பா பிரச்சனை தலைக்கு மேல இருக்கு, இது எப்பா தேவை திட்டம், இதெல்லாம் நமக்கு எதுக்கு வம்பு, போறேன்டாப்பா, அங்க போனா நல்லா அவர் திருப்பி எனக்கு ஒரு பலவர்ண அங்கேயே தச்சு கொடுப்பாரு, நான் பாட்டுக்கு ஜம்முன்னு போட்டுட்டு எங்க அண்ணனுங்களெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு அப்படியே அலைவேனே அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி இருந்திருக்கலாம்.
But he know this is a plan of God. இது தேவ திட்டம்னு அவனுக்கு தெரியும். அப்ப அதை காட்டிலும் நான் இதுக்கென்று வைக்கப்பட்டிருக்கேன் தெரிஞ்சனால he was going. He was going. அதனால தான் அவன் சொல்றான். ஏன் சொல்றான்னா, நீங்க எனக்கு தீமைக்கு செஞ்சீங்க, ஆனால் இப்பொழுது நடந்து வருகிறபடி அநேக ஜனங்களை காக்கும்படி கர்த்தர் அதை நன்மையாக. ஆமென். அப்ப அநேக ஜனங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தன் மேல இருக்கு. அப்ப நான் தேவ திட்டத்துக்கு நேரா போயிட்டு இருக்கிறேன்றது யாருக்கு தெரியுது? யோசேப்புக்கு தெரியுது. He is going on the plan of God. பாத்தீங்கன்னா உயர்வு எங்க இருந்து போகுது? ஏழுல இருந்து இசட்டுக்கு போகுது. ஹalleluya. ப்ரொமோஷன் எங்க போகுது? பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானம். ஆமென். தேவ திட்டத்துல நம்ம இருந்தோம்னா கர்த்தர் நம்மளை உயர்த்துகிற விதமே வேறு மாதிரி இருக்கும். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசி கொண்டு இருக்கிறார். உண்மையுள்ளவர்களா இருங்க. தேவ திட்டத்துல உங்களை அலைன் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க நினைக்கலாம், எனக்கு ஒரு ரிவார்டு வரல, ஒரு ரிவார்டும் வரல, ஒரு ரிவார்டும் வரல. தேவன் அவர் பலாபலன் அளிக்கிறவர். He is a rewarder, he is a righteous judge. அவர் நிச்சயமான முறையிலே உங்கள் பிரயாசங்களுக்கு அவர் பதில் அளிக்கிறவராக இருக்கிறார். அதான் கலாத்தியர் ஆறு ஒன்பதுல ஒரு வசனம் இருக்கு பாத்தீங்கன்னா, நன்மை செய்கிறதுல என்ன பண்ணாதிருங்களா, சோர்ந்து போகாது. நீங்கள் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்பீர்கள். ஹalleluya. ஏமே கட்டாயம் அறுப்போம். ஏமே.